Welcome to Enn Wife Kitchen friends. இன்றைய ரெசிபி மணத்தக்காளி வத்தல் குழம்பு. ஒரு வாணலியில் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு வறுத்த பிறகு ஜீரகம், மிளகு, வெந்தயம், வரமிளகாய் ஒரு ரெண்டு, முழு தனியா ரெண்டு சேர்த்து வறுத்து கொஞ்ச நேரம் ஆறட்டும். வாணலியில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காய வடகம், சாம்பார் வெங்காயம் ஒரு இருபது, கறிவேப்பிலை சேர்த்து மறுபடியும் வதக்கிடுங்க. பூண்டு வந்து ஒரு பத்து திரி சேர்த்து வதக்கிட்ட பிறகு நாம் ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி விழுதை சேர்த்து கொஞ்ச நேரம் இந்த மாதிரி நல்லா வதக்கிட்ட பிறகு மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ரெண்டு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, தண்ணீரை சேர்த்துட்டு மூடி போட்டு கொஞ்ச நேரம் அதை கொதிக்க விடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொதிக்கிற குழம்புல புளி கரைசல் சேர்த்து அதை மறுபடியும் மூடி கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதிக்கிற குழம்புல வந்து நாம் ஏற்கனவே அரைச்சி வச்சுக்கிற மசாலா சேர்த்துட்ட பிறகு ஒரு தாளிப்பு கரண்டியில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு மணத்தக்காளி வத்தலை சேர்த்து பெருங்காயம் சேர்த்து அந்த தாளிப்பை வந்து நம்ம குழம்புல சேர்த்தோம்னா சூப்பரான மணத்தக்காளி வத்தல் குழம்பு ready. Friends, please subscribe my channel. நன்றி, வணக்கம்.